ஹாய், வாங்க நம்ம இந்த வீடியோவில் கொழுக்கட்டை பண்ணலாம். தீனி வச்ச கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். நான் இதுக்கு ஃபஸ்ட்டு அரை கப் வந்து வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலான்ட்டு இந்த கற்கண்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து அரை மூடி இந்த மாதிரி கீரி போட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த கொர கொரப்பாக அரைச்ச தேங்காவை வந்து ஒரு வாணலில் மாற்றிக்கலாம். நம்ம லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக. அதே மிக்சி ஜாரில் அந்த எடுத்து வச்ச வேர்க்கடலையே இந்த மாதிரி லைட்டாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையெல்லாம் அரைக்க வேணாம், ஓரளவுக்கு அப்படி இருந்தால் ஓகே. அதுக்கப்புறம் முக்கால் கப் வெல்லம் எடுத்துருக்கேன் நான். இந்த தேங்காவை வந்து லைட்டாக அந்த மாதிரி சூடு பண்ணிக்கலாம். இது கூடயே வெல்லமும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பலாம் வறுக்க வேணாம், ஓரளவுக்கு லைட்டாக வறுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு வாசனைக்காக. நல்லா இது பண்ணிக்கோங்க. லைட்டாக ட்ரை ஆகட்டும். இது கூடவே வந்து வெல்லமும் ஆட் பண்ணி லைட்டாக கலந்து கொடுங்க. வெல்லம் லைட்டாக உருகுனதும் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது கூடவே நாலஞ்சு ஏலக்காயை இந்த மாதிரி பவுடர் பண்ணி சேர்த்துக்கிறேன். கூட நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் எடுத்து வச்ச இந்த கற்கண்டு சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். கூடவே வந்து நம்ம அந்த வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சிருந்தோம்ல, அதையும் சேர்த்துக்கலாம். நான் இந்த எப்பயும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் வந்து ஒன்றா சேர்ந்து வர அளவுக்கு கிண்டி கொடுத்துக்கோங்க. இதை நீங்கள் அடுப்பு யூஸ் பண்ணாமல் கூட இந்த தீனியை செய்யலான்னு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணாலே இந்த மாதிரி வந்துடும். இப்போது நம்ம அரிசி வந்து ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கிறேன். நான் கொஞ்சம் கம்மியாக தான் செய்கிறேன். ஒன்றரை கப் எடுத்துகிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கூட நீங்கள் லைட்டாக நெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து அந்த தீனியில் ஊற்றிருக்கிறதுனால இதில் நான் சேர்க்கலை. ஊற்றிட்டு ஹாட் வாட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விடுங்க. ஹாட் வாட்டர் ரொம்ப அதிகமாக ஊற்ற வேணாம். ஊற்றி ஒரு ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் கை வச்சு மிக்ஸ் பண்ணலாம். இந்த அளவுக்கு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து கை வச்சு பண்ணுங்கள். லைட்டாக சூடாக இருக்கும், பார்த்து பண்ணுங்கள். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இட்லி குண்டானில் இந்த கொழுக்கட்டையை அவிக்கிறதுக்கு நான் தண்ணி வச்சுட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுட்டு இட்லி தட்டில் நான் சென்டர் தட்டு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒரு ஒரு கொழுக்கட்டையாக ரெடி பண்ணலாம். ஸ்டஃபிங் ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லாத்துலேயும். இந்த ஒன்றரை கப் மாவுக்கு எனக்கு வந்து பத்து கொழுக்கட்டை வந்துச்சு. நல்லா பெரிய சைஸ்லேயே பத்து வந்துச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை வந்து இட்லி குண்டானில் வச்சுக்கலாம்.
ரிமைனிங் இருக்கிறதையும் ஒரே டைம்லேயே வச்சு எடுத்துட்டேன். ஏன்னா நிறையா இடம் இருக்குது, அதனால நான் பத்தையுமே ஒரே டைம்லேயே வச்சு எடுத்துட்டேன். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா வேகட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ வெந்ததுக்கப்புறம் நம்ம போய் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். டச் பண்ணி பார்த்தாலே நமக்கு அந்த ஃபீல் தெரியும், நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாவு அரிசி மாவு அதிகமாக இல்லாத தீனி அதிகமாக இருந்தால் தான் சாப்பிட வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.